Germany யில் நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 7 மணி வரை, 13ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை பெர்லின் ஸ்னோபர்க்கில் நடைபெறுகின்றது. 70% வரை சாரிகள் சூப்பர் சேல், சுடிதார் லெஹங்கா 30 முதல் 50% வரை மலிவு விற்பனை. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இனி Germany செய்திகள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் புதிய அதிபராக தெரிவாவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றவர் மக்கள் செல்வாக்கை இழந்து வருகின்றார்.
Germany யின் புதிய அதிபராக தெரிவு செய்யப்படுவார் என்ற நிலைப்பாட்டுள்ள ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்களுக்கு ஜெர்மன் நாடுதளாவிய ரீதியில் மக்கள் செல்வாக்கானது பாரிய அளவில் சரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபோர்சா என்று சொல்லப்படுகின்ற கருத்து கணிப்பு அமைப்பானது நடாத்திய ஒரு கருத்து கணிப்பில் 3-2 ஜெர்மானியர்கள் Germany யின் அதிபராக தெரிவு செய்யப்படவுள்ள மேர்ஸ் அவர்கள் இந்த நாட்டினுடைய சிறந்த தலைவராக இருக்க மாட்டார் என்று கருத்து தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 60% மேற்பட்டவர்கள் இந்த கருத்தை பிரதிபலிப்பதாகவும் 33% மட்டும் ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் சிறந்த ஒரு அதிபராக ஜெர்மன் நாட்டில் இருப்பார் என்று கருத்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற CDU கட்சிக்கானது மக்கள் மத்தியில் செல்வாக்குகள் இழந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த வாரம் இன்சான் சொல்லப்படுகின்ற கருத்து கணிப்பு அமைப்பானது கருத்து கணிப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இதே மாதிரியான ஒரு கருத்து கணிப்பையை தற்பொழுது ஃபோர்சா என்ற அமைப்பானது வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக CDU CSU கட்சிக்கு 25% மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும், AFD கட்சிக்கும் இதே அளவு 25% வாக்களிப்பார்கள் என்றும், SPD கட்சிக்கு 15% வாக்களிப்பார்கள் என்றும், பசுமை கட்சிக்கு 12% வாக்களிப்பார்கள் என்றும் இந்த ஃபோர்சா என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் நிகழ்கின்ற பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்களுக்கு பின்னணியில் ரஷ்யா இருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
Germany யில் கடந்த பிப்ரவரி மாதம் தேர்தல் நடைபெற்றிருந்த சமயத்தில் ஜெர்மன் நாட்டில் பல பயங்கரவாத சம்பவங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதேவேளையில் இந்த பயங்கரவாத சம்பவத்தின் பின்னணியில் ரஷ்யாவுடைய உளவு அமைப்புகள் இருக்கலாம் என்று ஏற்கனவே சில பத்திரிகைகள் ஆருடம் கூறியிருந்தன. தற்பொழுது இது சம்பந்தமாக சில செய்திகள் கசிய வர தொடங்கியிருக்கின்றன. குறிப்பாக மன்னையம் என்ற பிரதேசத்தில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னரே ரஷ்யாவினுள் கூகுள் தேடுதல் செயலினூடாக இந்த மன்னையும் தாக்குதல் பற்றி பலர் ஆராய முற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று வேறு சில தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னரும் இவ்வாறு ரஷ்யாவில் கூகுள் தேடுதல் செயலினூடாக இந்த சம்பவங்களை அறிய ரஷ்ய மக்கள் ஆர்வம் காட்டினார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேபோல் சக்சன் மாநிலத்தில் கூட ஒரு விமான கொள்கல தளத்தில் ஒரு தீ ஒன்று பரவி இருந்தது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் கூட ரஷ்யாவுடைய உளவு அமைப்புகள் இருக்கலாம் என்று ஆரம்பத்தில் சந்தேகிக்கப்பட்டிருந்தது. பின்னர் தற்பொழுது இது விடயம் சம்பந்தமாகவும் கூகுள் செயலினூடாக ரஷ்ய நாட்டில் பலர் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் Germany யின் உளவு அமைப்பானது இது சம்பந்தமாக தாம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்ததாக பத்திரிகை செய்தி ஒன்று தெரிவிக்கின்றது.
சித்திரை புத்தாண்டை புத்தாடை அணிந்து குதூகலமாக கொண்டாட Germany டோட்முண்ட் கோபுரா ஞானம் உங்களை வரவேற்கிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி வரை அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் விருப்ப புடவைகளுக்கு 30 முதல் 70% வரை விலை தள்ளுபடி. புத்தாண்டை கோபுரா ஞானம் புடவைகளுடன் கொண்டாடி மகிழுங்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany யில் புதிய வைரஸ் தொற்று ஏற்பட்டுள்ளது.
குறிப்பாக நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் இவ்வகையான வைரஸ் தொற்றானது அதிகரித்து வருவதாகவும் சில செய்தி குறிப்புகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இவ்வகையான நோய் தொற்றுக்கு உள்ளானவர்களுக்கு கடுமையான காய்ச்சல் மற்றும் இருமல் போன்ற அறிகுறிகள் தென்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த 4 வருடங்களுக்கு முன்னர் கொரோனா தொற்றிய பிற்பாடு தற்பொழுது இந்த வைரஸ் தொற்றினுடைய தாக்கங்கள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் மூவர் கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்று முன்தினம் Germany யின் வெஸ்டபெல் மாவட்டத்தில் ஒரு தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருந்தது. அதாவது ஒரு வீட்டில் இருந்த கணவன், மனைவி மற்றும் பிள்ளை 3 பேரும் 63 வயதுடைய ஒரு நபரால் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. முறையே 47 வயதுடைய ஆண், 16 வயதுடைய மகன் மற்றும் 44 வயதுடைய பெண் ஆகியோரை இந்த கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த பெண் 44 வயதுடைய பெண்ணானவர் கொலை செய்யப்படுவதற்கு முதல் இந்த தாக்குதல் சம்பந்தமாக போலீசாருக்கு தொலைபேசியில் அழைப்பு வழங்க விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் ஸ்தலத்துக்கு விரைந்த பொழுது இந்த 3 பேரும் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டார் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இந்த சந்தேக நபரானவர் தற்பொழுது தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபரானவர் ஏற்கனவே தனது மனைவி ஒருவரை கொலை செய்ய முயற்சித்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இவருக்கு தண்டனை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவரது நடவடிக்கை நன்றாக இருந்த காரணத்தினால் இவர் தண்டனை காலத்துக்கு முன்னரே விடுதலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பை நல்குமாறு போலீசார் வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டில் அகதிகள் எண்ணிக்கை குறைவடைந்து வருகின்றது.
2 ஏப்ரல் 2025 வரை மொத்தமாக 3 மாதங்களில் ஜெர்மன் நாட்டிற்கு 39,318 பேர் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும், இதேவேளையில் ஐரோப்பாவில் France நாட்டில் ஜெர்மன் நாட்டை விட கூடுதலான அகதிகள் வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் கடந்த 3 மாதங்களில் 40,871 பேர் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும், ஐரோப்பாவில் அதிகுறைந்த அகதிகள் விண்ணப்பம் மேற்கொண்ட நாடாக உக்ரைன் நாடு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அகதிகளை உள்வாங்குவது இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான அமைப்பான UNHCR ஆனது உலகளாவிய ரீதியில் அகதிகளை பராமரிக்கின்ற ஒரு அமைப்பாகும். இதே வேளையில் இவ்வாறு பல நாடுகளில் அகதி விண்ணப்பம் கோருகின்றவர்களை பின்னர் ரீசெட்டில்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற மீள் குடியேற்ற நடவடிக்கைகளிலும் இந்த அமைப்பானது ஈடுபட்டு வருவது வழமையாகும். இதன் அடிப்படையில் ஜெர்மன் அரசாங்கமானது வருடாந்தம் 13,000 பேரை எடுப்பது வழமையான விடயமாகும். தற்பொழுது Germany யில் புதிய ஆட்சி ஒன்று அமையவுள்ள நிலையில் CDU, CSU மற்றும் SPD கட்சியானது தற்காலிகமாக இவ்வாறு UNHCR ஊடாக அகதிகளை ஜெர்மன் நாட்டுக்கு உள்வாங்குவதை இடைநிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த வருஷம் ஜெர்மன் நாட்டில் 6,550 பேர் இவ்வாறு வந்ததாகவும், 2024 2025 ஆண்டளில் மொத்தமாக 13,100 பேர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சிரியா மற்றும் துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு ஜெர்மன் நாட்டிற்கு உள்வாங்கப்பட்டதாகவும், இவ்வாறு UNHCR ஊடாக அகதி அந்தஸ்து கோருகின்றவர்களுக்கு ஜெர்மன் நாட்டில் உடனடியாக 3 வருட வதிவிட விசா வழங்கப்பட்டு பின்னர் அவர்களுக்கு நிரந்தர வதிவிட விசா வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக UNHCR பராமரிப்பில் 29 மில்லியன் பேர் உலகளாவிய ரீதியில் அகதிகளாக இருப்பதாகவும், இதேவேளையில் 2.9 மில்லியன் பேரை ரீசெட்டில்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த திட்டத்தின் அடிப்படையில் மற்ற நாடுகளில் குடியேற்றுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலே நடைபெற்று வருகின்ற போரில் உக்ரைன் நாடானது வோல்கோகிராட் என்று சொல்லப்படுகின்ற ரஷ்யாவின் கட்டுப்பாட்டிற்கு பிரதேசத்துக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தி வருவதாக முதல் தடவையாக உக்ரைன் நாட்டுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மேலும் தங்களது எதிர் நடவடிக்கைகள் ரஷ்யாவுக்கு எதிராக பலமாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany இல் நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 7 மணி வரை, 13ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை பெர்லின் ஸ்னோபர்க்கில் நடைபெறுகின்றது. 70% வரை சாரிகள் சூப்பர் சேல், சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை மலிவு விற்பனை. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora மாபெரும் மலிவு விற்பனை.